எஸ்டே நைட் ஆஃப்டர் த்ரீ ஓ கிளாக் வந்து ஒரு போ டேங்கர் இந்த டேங்கரோட கெப்பாசிட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்பிஜி கேரி பண்ணக்கூடிய டேங்கர் எயிட்டீன் டன்ஸ் வந்து அதுக்குள்ளே வந்து கேஸ் இருக்குது அந்த டேங்கரோட வெயிட் வந்து ஒரு செவன்டீன் டன்ஸ் டோட்டல் ஒரு தேர்ட்டி ஃபைவ் டன்ஸ் வெயிட் இருக்கிற டேங்கர் வந்து இங்கே அப்சைட் டவுன் ஆக்சிடென்டான தகவல் வந்தது தகவல் வந்தோடனே காவல்துறையில் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக இந்த டிராஃபிக்கெல்லாம் நிறுத்தியிருக்காங்க எந்த அசம்பாவம் தடுக்கிறதுக்கு வந்து இந்த ஃபயர் சர்வீஸ் கூட நடனடியாக தகவல் த கொடுக்கப்பட்டு இங்கே எந்த ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாமல் வந்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடு வந்து எடுத்திருக்காங்க இதில் இமீடியட் சேலஞ்சஸ் நம்ம பார்த்தோம்னா இதில் உள்ள கேஸ் இருக்கிறதுனால அது உடனடியாக நம்ம க்ரெயின் வச்சு இது வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியல அதுலேயும் ஒரு சின்ன லீக் இருக்கிறதுனால முதல் எஃபர்ட் வந்து அந்த லீக் அரெஸ்ட் பண்ணுறதுக்கான எஃபர்ட் வந்து எடுக்கப்பட்டது இந்த டேங்கர் வந்து பாரத் பெட்ரோலியம் டேங்கர் இருக்கிறனால உடனடியாக அந்த கம்பெனி ஆஃபிஷியல்ஸ்க்கு தகவல் சொல்லப்பட்டு அந்த கம்பெனி ஆஃபிஷியல்ஸ் ஐஓசிஎல் ஆஃபீஷியல்ஸ் அவங்க சப்ஜெக்ட் எக்ஸ்பர்ட்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ்னால அவங்க வந்திருக்காங்க டிஸ்ட்ரிக் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி ஆஃபீஸ்லேருந்து நம்ம வர சொல்லியிருக்கோம் இதுக்கான எவாலுவேஷன் பண்ணுறதுக்கு அவங்க எல்லாரும் இங்கே முயற்சி எடுத்துட்டு அந்த லீக்கேஜ் வந்து வந்து இப்போ தடுத்துருக்காங்க ம பல்வேறு டெக்னிக்ஸ் அவங்க யூஸ் பண்ணி ட்ரையல் அண்ட் ஏரியரில் இப்போ அந்த லீக் வந்து மெஜாரிட்டி வந்து தடுத்திருக்காங்க இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் அவங்களோட பிளான் ஆஃப் ஆக்ஷன் என்னன்னு கேட்டதுக்கு ஒரு எமர்ஜென்சி ரெஸ்கியூ வெஹிக்கிள் மூலமாக கேஸ் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கான ஏற்பாடு வந்து அவங்க பண்ணணும் அந்த வெஹிக்கிள் திருச்சிலையும் சேலத்திலேயும் தான் அவைலபிள் இருக்குதுன்னு சொன்னதினால அங்கேருந்து அந்த வெஹிக்கிள் வந்து வந்துட்டுருக்கு இப்போது நம்ம லீக்கேஜ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் ஆனால் அந்த இந்த ட்ர கண்டெய்னர் வந்து நம்ம ட்ரக்கு கூட எனக்கு கூட அந்த கப்ளிங் பிளேட் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு அந்த பிளேட் வந்து ரிப்ளேஸ் பண்ணணும் அந்த பிளேட் இஸ் ஆன் த வே அது வந்த உடனே நம்ம டோல்கேட்டில் இருந்து ஸ்பெஷல் பைலட் வெஹிக்கிள் மூலமாக உடனடியாக கொண்டு வரதுக்கான ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க ஒன்ஸ் அந்த கப்ளிங் பிளேட் ரிப்பேர் ஆகிடுச்சுன்னா உடனடியாக இது வந்து கிரேன் மூலமாக இது ஓரியன்டேஷன் சரி பண்ணி இது பிபிசிஎல் யூனிட் இருகூரில் இருக்குது அங்கே கொண்டு போகிறதுக்கான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சேஃப்டிக்காக நம்ம டிராஃபிக் எல்லா பக்கம் ஃபார்டன் ப பண்ணியிருக்கோம் இந்த சேஃப்டி குவார்ட்டருக்குள்ளே யாருமே வராமல் நியர்பை இருக்கிற ஏன்னா இந்த டிராஃபிக் வந்து ரொம்ப இந்த நம்ம ஃப்ளைஓவர் எல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணதனால டிராஃபிக் இஷ்யூஸு சேஃப்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நியர்பை இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்ம இன்றைக்கி ஹாலிடே விட்டிருக்கோம் பொதுமக்களுக்குமே வந்து காஷன் மெசேஜ் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த பக்கத்தில் வந்து இமீடியேட் விசினிட்டியில் எதுவுமே இல்லை கொஞ்சம் தள்ளிதான் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கமர்ஷியல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் இருக்குது அவங்களுக்கு நம்ம தகவல் சொல்லிட்டு இன்றைக்கி ஆப்ரேட் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ ஃபர்தர் இந்த சேஃப்டி மெஷர்ஸ் இங்கே பார்க்குறதுக்கு ஃபயர் ரெஸ்க்யூ டீம் ரெவென்யூ டீம் போலீஸ் டீம் இண்டஸ்ட்ரியல் சேஃப்டி டீம் கம்பெனி ஆஃபிஷியஸ் எல்லாமே இங்கே இருக்கிறாங்க இதுக்கான பாதுகாப்புக்கான அனைத்து மெஷர்ஸ் வந்து இதில் வந்து எடுக்கப்படுது அது இனிமேல் தான் அவங்க ஸ்டடி பண்ணுவாங்க ஏன்னா எவ்ரி ரோட் ஆக்சிடென்ட்மே வந்து நம்ம ஆர்டிஓ நம்ம டிராஃபிக் போய் ப்ளீஸு அந்த டிரைவர் என்கொயரி பண்ணி அது வந்து எஸ்ட் காஸ் வந்து எஸ்டாப்லிஷ் பண்ணுவாங்க இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் ஃபர்தர் நடக்காமல் எடுக்கிறதுக்கு என்னென்ன மெஷர்ஸ் இருக்கும் அதுக்கு வந்து கண்டிப்பாக எடுக்கப்படும் அது ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கு அப்புறம் வந்து அதை எஸ்டாப்லிஷ் பண்ணுவாங்க வெஹிக்கில் மெயின்டெனஸ் சரி இல்லையா இல்லை டிரைவர் வந்து அதை அது வந்து ஃபுல்லாக ஆடிட் பண்ணால் தான் தெரியும் இந்த வந்து இந்த ட்ரக்கு வந்து இதோட லோடு இதோட லென்த்து இந்த ரோட் டிசைனு அந்த ட்ரைவர் எப்படி ஓட்டிட்டு இருந்தார் இதெல்லாம் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சுட்டு வந்து முழு தகவல் வந்து சொல்லப்படும் எவ்வளோ நேரம்னு கேட்டிங்க ஒரு டூ டூ த்ரீ ஹவர்ஸில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்க க்ளியர் பண்ணுறது Oh, okay,